அம்மா, இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாலும் பஸ்ஸே வராதுமா. இதுக்கு தான் சொன்னேன் லிஃப்ட் கேட்டு போறேன்னு, நீ தான் கேட்கவே இல்ல.
அரவிந்து, அப்படிலாம் யாருக்கிட்டையும் லிஃப்ட் கேட்டெல்லாம் போகக்கூடாது சரியா? ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது. நம்ம ஊருக்காரவங்க பிரச்சனை இல்லை, கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க. அதுவே முன்ன பின்ன தெரியாதவங்க கூட வண்டியில் ஏறி போனோன்னு வச்சுக்கோ, அவங்க நல்லவங்களா இருப்பாங்களோ இல்லை கெட்டவங்களா இருப்பாங்களோ இல்லை பிள்ளைய தூக்கிட்டு போகிறவங்களா இருப்பாங்களான்னு கூட தெரியாது. நம்ம பாட்டுக்கு அவங்க கூட ஏறி போய் கடைசியில் தூக்கிட்டு போயிட்டு கண்ணு எல்லாம் பிடுங்கி விட்டுவிட்டு போய் பிச்சை எடுன்னு விட்டுட்டா என்ன பண்ணுவ? அப்பா அம்மா இல்லாமல் என்னடா பண்ணுவ?
என்னம்மா சொல்றீங்க? தூக்கிட்டு போய் கண்ணெல்லாம் நோண்டி பிச்சை எடுக்க விட்டுருவாங்களா?
ஆமாம் சாமி, அப்படிலாம் பண்ணிவிடுவாங்க. அதனால முன்ன பின்ன தெரியாதவங்க கூட எல்லாம் அப்படி வண்டியில் ஏறி போகக்கூடாது சரியா?
அப்படின்னா நான் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் உன்னைய அப்பால பார்க்க முடியாதம்மா?
ஆமாம் சாமி, அப்பெல்லாம் பிள்ளைங்களை எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்க, அப்புறம் பார்க்கவே முடியாது. அப்புறம் நீ இல்லாமல் நானும் அப்பாவும் அழுதுகிட்டே இருந்து அப்புறம் நான் எங்களுக்கு ஏதாவது ஆகி போயிடும். அப்புறம் என்ன பண்ணுறது? அதனால முன்ன பின்ன தெரியாதவங்க கூட எல்லாம் அப்படி ஏறி போகக்கூடாது சரியா?
ம், அவங்கள கூப்பிட்டா?
அவங்களா கூட கூப்பிடுவாங்க, வா தம்பி நான் கூட்டிகிட்டு போய் விட்டுறேன், நான் போகிற வழி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையா உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு தான் நான், உங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு தான் நான், வாப்பா உங்கள் சொந்தக்காரவங்க தான் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிட்டாலும் போகக்கூடாது. அப்படிங்களா, சரிங்க, இப்போ எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்துடுவாங்க, அவங்கக்கிட்டே நான் உங்கள் காட்டுறேன் அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லையா உங்கள் ஃபோன் கொடுங்க, நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லையா அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட இருந்து நான் வந்து கூட்டத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சு நின்றுக்கணும் சரியா?
ம், சரிம்மா.
எட்டு மணிக்கே இந்த பஸ்ஸுக்காரன் வருவான். நம்ம எங்கிட்டாவது போகும்போது தான் இந்த பஸ்ஸும் லேட்டு பண்ணும். கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு நானும் வேற தோட்டத்துக்கு வேலைக்கு வேற போகணும். இந்த மனுஷன் வேற ஃபோனும் பண்ணலை ஒன்றும் பண்ணலை, என்னதான் பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது. மூணு நாள் வேலை மூணு நாள் வேலைன்னு சொல்லிட்டு போயிட்டு இன்னையோட நாலு நாள் ஆகிப்போச்சு. இன்னமும் ஒரு சேதியும் தெரியல ஒன்றும் தெரியல. நேற்று ராத்திரியிலேருந்து ஃபோன் அடிக்கிறேன் அடிக்கிறேன் ஃபோனையே எடுக்க மாட்டேங்கிறேன் உங்கள் அப்பங்காரன்.
இந்த கந்துவட்டி கண்ணாயுதம் வேற பார்த்துட்டு தான் போவேன்னு உக்காந்தே இருக்கிறானேப்பா. என்ன பண்ணுறது? இந்த அமுதாவுக்கு தெரியுமா இல்லை தெரிஞ்சு தான் போயிருக்காளான்னு ஒன்றும் தெரியல. பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது. சரி, அவளுக்கு ஒரு போனை போட்டு சொல்லுவோம் இந்த மாதிரின்னு.
ம் வீட்டுக்குள்ள போன் அடிக்கிற சத்தம்லாம் கேட்குது. வீட்டுக்குள்ள ஆள் இல்லை, ஆனால் போன் அடிக்குது. ஆள் உள்ள இருந்துக்கிட்டு நம்ம வந்திருக்கோம்னு சொல்லி கதவு பூட்டிட்டு உள்ள எதுவும் இருக்காங்களா? ம் இல்லை நமக்கே டிமிக்கி கீது கொடுக்குறாங்களா? இந்த கந்துவட்டி கண்ணாயுதத்தை அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் ஏமாற்ற முடியாது. அப்படி என்ன ஏமாத்தணும்னு நினைச்சா என்னை படைச்ச பிரம்மனை ஏமாத்துற மாதிரி அவ்வளோதான். அவனை என்ன கதிக்கு ஆளாக்குவேன்னு அவன் அவனுக்கே தெரியும். கையை நீட்டி காசை வாங்கிட்டாலே அவன் சொத்து பத்த உருவாம விட மாட்டேன். இவன் என்கிட்ட வாங்கிட்டு மூணு நாள்ல கொடுக்குறேன்னு சொன்னான். அப்படி இருக்கும்போது சும்மா விடுவேனா நானு? ம் போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, யாரும் எடுக்கிற மாதிரியும் தெரியல. பார்ப்போம்.
ஃபோனு வேற அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஃபோனையும் எடுத்து தொலைய மாட்டேங்கிறாளே, எப்படி தான் சொல்கிறது? ஃபோனை கையில் எடுத்துகிட்டு போயிருக்காளா என்னன்னு வேற தெரியல.
அம்மா அம்மா, பூமாரி பூமாரி பூமாரி. ஏ அரவிந்தே,
என்னக்கா இங்க நிக்கிறீங்க?
இந்த பஸ் வந்துச்சுன்னா பையனை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரலாம். அவங்க அப்பா தான் தங்கல் வேலைக்கு போயிட்டாருலப்பா, அதான்.
அப்படியே இருந்தா எங்க வீட்டுக்கு அங்க அனுப்பி இருக்க வேண்டியதானே? அங்க நான் வந்து கூட்டிட்டு போயிருப்பேன்ல.
இல்லைப்பா, எனக்கு அந்த ஞாபகமே இல்லை. பூமாரியும் பஸ்ஸில் தான் போவா போல இருக்கு. ஏன்னா அந்த சந்தோஷம் இல்லை போயிருக்கான் அப்படின்ட்டு நான் நினச்சிட்டு தான் சரின்னு கூட்டிகிட்டு வந்தேன்.
சரியா அரவிந்த் வா, வந்து வண்டியில ஏறு, நம்ம நான் கூட்டிட்டு போய் விட்டுறேன்.
ஆஹா, நான் வரல. யாராவது கூட்டிட்டு போய் வித்துருவாங்களாம், கண்ணெல்லாம் நோண்டி பிச்சை எடுக்க விட்டுருவாங்களாம், அதனால நான் வரல.
நானா?
ஏய் சாமி அண்ணா கூட போகலாம், மற்றவங்க கூட தான் போகக்கூடாதுன்னு.
எம்மா என்னம்மா நீ மாத்தி மாத்தி பேசுற?
இங்கே பாரு, நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா இப்போ சந்தோஷம் அண்ணா கூட போறியா, சாமி அண்ணா கூட போறியா, ஏற்ற வீட்டில் துரண்ணா, அப்புறம் அவங்க அப்பா, அப்புறம் நம்ம அப்பா, இவங்கெல்லாம் கூப்பிட்டா போகலாம். மற்றவங்களாம் கூப்பிட்டா தான் போகக்கூடாது. சரியா? போ வண்டியில் ஏறிக்க.
ம் சரிம்மா.
என்னக்கா பையனுக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்து வளர்த்துருக்கீங்க போல இருக்கு.
அப்படி இல்லைப்பா, அவர் இருந்தாருன்னா அவர் எப்பயும் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவார். பையனை நடக்கவே விட்டது கிடையாது. ஏன்னா அந்த மனுஷன் இல்லாத போது தான் ஒரு கையே இல்லாத மாதிரி இருக்குது. இருந்தால் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வர்றது வைக்கிறதுன்னு எல்லாம் பண்ணுவார். இப்போ அவர் இல்லைன்னொடனே நானே எங்கிட்டு போகிறதா இருந்தாலும் போகணும் வரணும், இந்த பையனை கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். அதனால ஒரு மாதிரி கை உடஞ்ச மாதிரி இருக்குது அந்த ஆள் இல்லைன்னு. அதான் சரி நம்மளே கூட்டிகிட்டு போவோம். அதுவும் இல்லாமல் நம்ம இல்லாத நேரத்தில் இவங்க இது யார் கூடயாவது ஏறி வந்துட்டு நல்லவனாக இருந்தால் போச்சு, வேற எவனாவது இருந்து பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டானா என்ன பண்ணுறது? நம்மள பிள்ளை இல்லாமல் இருக்கணும். அதுதான் ஒவ்வொரு விஷயத்தையும் இப்பயே சொல்லி சொல்லி வளர்க்குறேன்.
ஆறுமுக அண்ணன் இருந்தா வச்ச அடி வெளுக்கிறது ஒவ்வொரு நிமிஷமும். அண்ணன் இல்லைன்னோடனே ஃபீல் பண்றீங்க. இதுதான் சொல்றது, ஆம்பளை பக்கத்துல இருக்கும்போது அவனை நல்லா பாத்துக்கணும்னு.
ஏப்பா நீ வேற.
அரவிந்த் வா, வண்டியில ஏறு வா.
ஏடா பையன்டா,
மா போயிட்டு வரேன்.
பார்த்து போயிட்டு வரணும் சரியா?
ஆ சரிம்மா.
என்னக்கா அண்ணன் எதுவும் ஃபோன் பண்ணாரா? எப்ப வராரா என்னவா?
எங்கப்பா இங்கேருந்து கிளம்பும்போது மூணு நாள் தான் தங்கல் வேலை முடிச்சிருவேன், ராத்திரிக்கெல்லாம் வீட்டில் இருப்பேன்னாரு. நேற்றே வந்திருப்பாருன்னு பார்த்தா ஆளையே காணோம், ஒன்றும் ஒரு ஃபோனும் இல்லை. நானும் சாயங்காலத்துலேருந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தேன் நேற்றெல்லாம். ஃபோனும் எடுக்கலை, ஒன்றும் எடுக்கலை. சரி வேலையாகிது இருப்பார், இந்த நேரத்தில் நம்ம ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ண வேணாம். அதுவும் இல்லாமல் மொத முதல்ல இப்போ தான் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் இழுத்து போட்டு பார்க்குறாரு. சரி இந்த நேரத்தில் நம்ம ஃபோன் பண்ணி அது இதுன்னு தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா பொழப்பு கெட்டு போகும்னு சொல்லி தான் நானும் சரின்னு விட்டுப்புட்டேன். இன்னைக்காவது வராங்களா என்னன்னு ஒன்றும் தெரியல. சந்தோஷ் எதுவும் ஃபோன் பண்ணானா என்ன உனக்கு?
அட நீங்க சொல்லும் போதாக்கா ஞாபகம் இருக்கு. நான் அங்க தோட்டத்துல குளிச்சிட்டு இருக்கும்போது ஃபோன் வந்துச்சு, சந்தோஷ் ஃபோன் பண்ணியிருந்தான். அதுக்கப்புறம் நான் வேற அங்க வேலையா இருந்தேன்னா அப்புறம் சரி பாப்பாவை வேற கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விடணும் அப்படின்ட்டு அந்த யோசனையில மறந்துட்டேன். சரிக்கா நான் பிள்ளைங்களை விட்டுட்டு அப்புறமேட்டு ஃபோன் பண்ணி பேசுறேன்.
சரிப்பா சந்தோஷுக்கு ஃபோன் பண்ணினா கொஞ்சம் இந்த மனுஷனை ஃபோன் போட சொல்லியா, ஃபோன் பண்ணாலும் எடுத்தும் தொலைய மாட்டேங்கிறாரு. சரியா?
ஆ சரிக்கா நான் சொல்லிக்கிறேன்.
ஏன்னா பக்கத்துலேருந்து வேலைக்கு போகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. தூரத்துக்கு வேலைக்கு போயிருக்காங்க, அங்கே என்ன பிரச்சனையோ என்ன ஏதோன்னு கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்குல்ல வீட்டில் இருக்கவங்களுக்கும். அதுவும் இல்லாமல் போனோம்னா ஒரு ஃபோன் எடுத்தாவது பேசினா தான் நமக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ராத்திரி நிம்மதியாக தூங்க முடியுது.
இல்லைன்னா அவங்களுக்கு என்னவோ ஏதுன்னு மனசு பதறிக்கிட்டு தான் கிடக்குது.
ஆ சரிக்கா சரிக்கா, நான் என்னன்னு ஃபோன் பண்ணி பேசுறேன்.
மறக்காம ஃபோன் பண்ண சொல்லியா, சரியா?
ஆ சரிக்கா, நான் கூப்பிட சொல்றேன். சரி வரேன்க்கா.
ஆ சரிங்கப்பா, சாயங்காலம் அண்ணன் கூட வந்துரு.
ஆ சரிம்மா.
அப்பாடா, இவனை எப்படியோ பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆயிடும்னு நினச்சேன். பரவாயில்ல, சாமி கூட்டிகிட்டு போயிட்டா அப்படி நம்ம கிளம்ப வேண்டித்தான் வீட்டுக்கு. பாரு இப்போ பஸ்ஸு வர்றத, இன்ன வரைக்கும் பஸ்ஸை காணா, இப்போ வருது. எதுக்கு தான் இந்த பஸ்ஸு விட்றாங்கன்னு தெரியல. தேவைக்கு வராது, தேவையில்லாத நேரத்தில் தான் வரும். ஒரு ஃபோனு ரிங் ஆனாலே ஒரு நிமிஷத்தில் ஃபோன் எடுப்பா. இவ்வளோ நேரம் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், ஃபோனையே எடுக்க மாட்டேங்கிறாளே. ஐயோ ஆண்டவா, என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியலையே.
வீட்டில் தான் ஆள் இல்லை போல இருக்கு, ஃபோனு தான் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. யாரு என்னன்னு தெரியலையே. சந்தோஷ், ஒரு மாதிரி படபடன்னு வருதியா எனக்கு.
ஏ காலையிலேருந்து நீங்கள் பச்சை தண்ணி கூட இன்னும் பல்லில் படாமல் குடிக்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை. அதனால எதுவும் உடம்பு எதுவும் முடியாமல் எதுவும் இருக்குன்னு நினைக்கிறேன். இருங்க, நான் போய் கடையில் எதுவும் சாப்பிட வாங்கிட்டு வரேன். சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் படபடப்பு இல்லாமல் இருக்கும்.
ஐயோ அதெல்லாம் இல்லை சந்தோஷ், அந்த ஆளு காசு கொடுப்பானா என்னன்னு தெரியல. கந்து வெட்டிக்கார வேற ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். எனக்கு என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல சந்தோஷ்.
அண்ணே அண்ணே இப்போ எதுக்கு பயப்படுறீங்க? பார்த்துக்கலாம், கொடுக்காம மட்டும் இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்குவோம், இருங்க.
என்ன வேலை வெட்டியை பார்க்காம இப்படி கிளம்பி நின்றுகிட்டு இருக்கீங்க? ஆ இதுக்கு தான் உங்களுக்கு எல்லாம் கூலி கொடுக்கறதா?
அண்ணே வேலையெல்லாம் முடிச்சிட்டோங்கண்ணே.
வேலையை முடிச்சிட்டீங்களா? சொன்னதெல்லாம் செஞ்சீங்களா என்ன? இல்ல அப்படியே தொடச்சு விட்டுட்டு சும்மா கிளம்புறீங்களா?
அண்ணே நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் பக்காவாக முடிச்சாச்சு. வேணும்னா நீங்கள் வேணா உள்ளே போய் பாருங்க.
இங்க பாருப்பா, சும்மா என்கிட்ட இந்த திமிரு பேச்செல்லாம் பேசக்கூடாது சரியா? முதல்ல குரலை ஒசத்தி பேசுறத முதல்ல நிறுத்து. இந்த பாரு, இந்த சைலண்டா பேசினாதான் நமக்கு பிடிக்கும். இந்த குரலை ஒசத்துறதெல்லாம் நமக்கு பிடிக்காது பாத்துக்க.
நீங்கள் என்ன ஒன்று கொடுக்குறீங்களோ அதுதானே உங்களுக்கு திருப்பி வரும். நாங்கள் உங்ககிட்ட பொறுமையாக தான் பேசுகிறோம். நீங்கள் காசை கொடுத்தீங்கன்னா நாங்கள் கிளம்புவோம்.
என்ன இப்ப காசு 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 காசுன்னு வேலையை முடிக்கிறீங்களா இல்லையா? காசு காசுன்னு போட்டு நச்சு அடிக்கிறீங்க. என்னண்ணே இப்படி பேசிட்டு இருக்கீங்க? கந்து வட்டிக்கு கடனை வாங்கி வேற நான் வேற பண்ணிவிட்டேனே. கந்து வட்டிக்காரன் வேற வீட்டுல வந்து உட்காந்துருக்கான் போல இருக்கு. போனை வேற அடிச்சுக்கிட்டே இருக்காங்கண்ணே. கொஞ்சம் தயவு செஞ்சு பார்த்து கொடுங்கண்ணே, நாங்க கிளம்பணும். இங்க பாரு, நீ கந்து வட்டிக்கு வாங்கு, இல்ல எவன்கிட்ட வேணாலும் கடனை உடனே வாங்கு, அது எனக்கு தேவை கிடையாது. நான் சொன்னாதான் நீ செஞ்சாதான் காசு கொடுக்க முடியும். சும்மாலாம் எடுத்து கொடுத்து நீட்ட முடியாது. காசு என்ன மரத்திலேயே காக்கிது கேட்டோன்னே எடுத்து பறிச்சு கொடுக்கறதுக்கு?
என்னங்கண்ணே இப்படி பேசிட்டு இருக்கீங்க? இல்லை என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நீங்கள் தானே சொன்னீங்களாமல கடனை உடனே வாங்கியாவது ப அடிச்சு பண்ணி விடுப்பா, நான் உடனே காசை எடுத்து நீட்டுறேன் அப்படின்னு. இப்போ இப்படி பேசுறீங்க?
யார் மகன் இவன்லாம் யாரு? கொட்டுக்குமே இருந்துகிட்டு என்ன ஓவரா கொட்டிக்கிட்டு இருக்கான்? ஆ? நீயும் நான் தானே பேசுறது, நீ தானே கான்ட்ராக்ட் எடுத்த ஆ? அப்படின்னு போனா நீயும் நான் தான் பேசணும். இவன் யாரு நடுவுல வந்து? ஆ?
அண்ணே புரிஞ்சுக்கோங்கண்ணே, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கையை காசை போட்டு நான் செலவு பண்ணி எல்லாமே பண்ணிட்டேனே. மற்றவங்களாம் இருந்தா அட்வான்ஸ் வாங்கிட்டு தான் பண்ணுவாங்க. அப்படி இல்லையா பெயிண்டை வாங்கி கொடுங்க, காசுக்கு நீங்க கொடுங்க, பெயிண்டை வாங்கி கொடுத்து அடிச்சுட்டு போவாங்க. நான் தான் சரி முத முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் நம்மளா எடுத்து பண்றோம் கான்ட்ராக்ட், நீங்களும் கஷ்டத்துல இருக்கேன்னு சொன்னீங்க. அதனால தான் நான் கந்து வெட்டிக்காவது வாங்கி வீட்டுக்கு தெரியாம என் பொண்டாட்டிக்கு தெரியாம நான் வேற வாங்கி அடிச்சு விட்டேனே. இப்படி பண்ணாதீங்கண்ணே, நான் முத முதல்ல பண்ணினதுண்ணே, தயவு செஞ்சு காசை கொடுத்துருங்கண்ணே. பாரு, உன் காசை தூக்கிட்டு நான் ஒன்றும் ஓட போறது இல்ல. இந்தா இப்ப இந்த பெயிண்ட் அடிச்சிருக்க, இது எத்தனை நாளைக்கு இருக்குன்னு கூட தெரியாது, என்ன நேரத்துல பிரிஞ்சு உறிஞ்சு உழுகும்னு கூட தெரியாது, புரியுதா? அதனால எல்லாம் எப்படி என்னன்னு பார்த்துட்டு தான் நான் கொடுப்பேன், சும்மா எடுத்து நீட்ட முடியாது. என்னங்கண்ணே இப்படி பேசிட்டு இருக்கீங்க? காசை கொடுங்கண்ணே தயவு செஞ்சு. என் பொண்டாட்டிக்கு என்னால பதில் சொல்ல முடியாது. கந்து வட்டி கண்ணா இதை வேற வந்து வாசல்ல உட்காந்துருக்காங்கண்ணே, கொடுங்கண்ணே. சும்மா காசு காசு காசுன்னு இதுக்கு தான் இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் நான் கான்ட்ராக்டே கொடுக்கறது கிடையாது. இதுவே என் ஊர்க்காரனா இருந்திருந்தா அடிச்சு முடிச்சுட்டு நீ எப்ப வேணாலும் காசு கொடுனேன்னு இருப்பான். நீ என்னடா இப்படி நொய்ய நொய்ய நொய்யின்னு காசு காசு காசுன்னு உசுர எடுத்துக்கிட்டு இருக்கிறவன்? ஆ கொடுக்கும்போது கொடுப்பேன் சரியா? அண்ணே கொடுங்கண்ணே, புள்ள குட்டிக்காரண்ணே. கந்தாடி கண்ணா இதை என் புள்ளையும் பொண்டாட்டி ஏதோ ஒன்று பண்ணி விட்டா ஒன்றும் பண்ண முடியாதுண்ணே. மூணு நாள்ல வார்த்தை தவறிட்டா என் குடும்பத்தையும் உண்டலன்னு ஆக்கிடுவானே. கேரு, அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. உன் குடும்பம் எப்படியோ போட்டு எக்கேடா கெட்டு போட்டும், அது எனக்கு தேவையில்லை.
என்னண்ணே இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
சரி, உன்னை பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். வாயை மூடிக்கிட்டு நில்லு சரியா? சம்பளத்துக்கு வந்தவன் கூலிக்கு வந்தவன் கூலி வாங்குறதுக்கு ஓரமா போய் நில்லு. அவனுக்கு எனக்கு தான் பேச்சு, நான் பேசிக்கிறேன். அண்ணே தயவு செஞ்சு கொடுங்கண்ணே. சும்மா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காதடா, உள்ள போய் பார்த்துட்டு தான் கொடுப்பேன். என்னய்யா எத்தனை தடவை தான் உள்ள போய் உள்ள போய் பார்த்துட்டு இருப்பான், நடிச்சுக்கிட்டு திரியறானா இவன்?
அண்ணே உண்மையை சொல்ல போகணுன்னா உங்கள் மேலேயும் தப்பு இருக்குண்ணே. அந்த ஆளுக்கிட்ட ஒரு இருபதோ முப்பதோ வாது அட்வான்ஸ் வாங்கியாவது நீங்கள் இதை பண்ணியிருக்கணும்னே. அதை விட்டுப்புட்டு மொத்தமாக கை காசை போட்டு பண்ணினது நம்ம தப்புண்ணே. ஏற்கனவே இப்படி தான் என் பெரியப்பா பையன்னு சொல்லி அவனை வீட்டுக்குள்ளே விட்ட பாவத்துக்கு அவன் வீட்டுக்கே வெடி வச்சுட்டு போனான். அந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் அதுலேருந்து நான் மாறினேன். இன்னைக்கு முத தடவை நீங்கள் முத முதல்ல தொழில் பண்ணுறீங்கன்றதுக்கோசரம் தானே சந்தோஷத்தோடு வந்தேன்னே. எனக்கு கூலி கூட வேண்டாண்ணே, நீங்கள் எப்படியாவது இங்கேருந்து காசோட போகணுண்ணே, அதுதான் எனக்கு வேணும். ஏதாவது ஒன்று பண்ணுவோண்ணே, அப்படியெல்லாம் பண்ணாமல் விட்டுற மாட்டோம் சரிங்களா? எனக்கு சங்கடமாக இருக்குன்னு இந்த மதிய நேரத்தில் நமக்கு யாருமே துணைக்கு இல்லையேன்னு சொல்லி.
எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
அங்கிட்டு போய் கேட்போம். பிரசவ வார்டுன்னு ஏதாவது ஒன்று போர்டு போட்டிருக்கோம், அங்கிட்டு போவோம்.
நம்ம வரும்போது அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்திருக்கலாம், அதையும் கேட்காம விட்டுட்டு வந்துட்டோம். சரி, இங்கே தானே எல்லாரும் இருப்பாங்க, அப்படியே ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போவோம். அப்படியே உள்ள வா கத்திச்சா.
யார் இவன் நம்ம வீட்டை எட்டி பார்த்துக்கிட்டு நிற்கிறான்? இந்தா யாருங்க நீங்க? என் வீட்டை என்னத்தை எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஆத்தி, இது கந்துவட்டி கண்ணாயுதமாச்சே. இவன் எதுக்கு நம்ம வீட்டு வாசல்ல நிற்கிறான்னு தெரியலையே. நம்ம அப்படி ஒன்றும் காசு எதுவும் வாங்கலையே.
ஏமா எம்பிட்டு நேரமா உங்க வீட்டு வாசல்லே உட்காந்துட்டு இருக்கிறது? ஆ, எங்கிட்டு நேரம் நிக்கிறது? எங்கிட்டு தான் போவீங்க? போன் பண்ணாலும் உன் புருஷன் எடுக்க மாட்டேங்கிறான், உள்ள போன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஆ
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? என் புருஷன் வெளியே போயிருக்காரு, அவருக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ஏமா உன் புருஷன் ஏதோ புதுசா நான் தொழில் பண்ணி கான்ட்ராக்ட் பண்ணி பிடிச்சி பண்ண போறேன், அதனால எனக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி கந்து வட்டிக்கு வாங்கிட்டு போனான். இன்ன வரைக்கும் மூணு நாள்ல தாரேன்னு சொல்லிட்டு போனவன் ஒரு போனையும் காணா ஒன்னையும் காணா, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். அதான் வீட்டுக்கு வந்தேன். எங்க உன் புருஷன்? அவனை கூப்பிடு.
அமுதா வந்துட்டா போல இருக்கே. இருங்க, என்ன சொல்றீங்க? என் புருஷன் நாற்பதாயிரம் ரூபாய் வாங்கினாரா?
ஏமா நான் என்ன ஸ்ரீராம ஜெயமா சொல்லிக்கிட்டு இருக்கேன் திருப்பி சொல்றதுக்கு?
அமுதா
அக்கா இங்க பாருங்கக்கா, வீட்டுல ஆள் இல்லாத நேரத்துல வந்துகிட்டு உன் புருஷன் நாற்பதாயிரம் ரூபாய் வாங்கினாரு, போன் எடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு என்ன ஏதுன்னே ஒன்றும் தெரியலக்கா. ஏங்க என் புருஷன் உங்ககிட்ட நாற்பதாயிரம் வாங்கின விஷயமே எனக்கு தெரியாதுங்க. அவர் என்கிட்ட எதையும் சொல்லிட்டு போகல. மூணு நாள் கான்ட்ராக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனாரு தங்கல் வேலைக்கு. இன்ன வரைக்கும் வீடு வரல. நான் ஃபோன் பண்ணியுமே எடுக்கல. கொஞ்சம் பொறுங்க, என்ன ஏதுன்னு அந்த ஆளுகிட்ட கேட்டுட்டு தான் நான் எதா இருந்தாலும் சொல்ல முடியும்.
இங்க பாருமா, நான் இப்ப என்ன பொய் சொல்றேன்னு நினைச்சிட்டு இருக்கேன் நீ?
இல்லைங்கண்ணா, அப்படி அவர் வாங்கினாரா என்னன்னு எனக்கு தெரியாது. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லிட்டு போலங்க.
உன் புருஷன் சொல்லிட்டு போலன்னா அதுக்கு நான் என்னமா பண்ண முடியும்? என்கிட்ட வாங்கிட்டு போயிருக்கான், எனக்கு பதில் சொல்லணும். மூணு நாள்ல தாரேனா, அப்படி இல்லைன்னா நூத்துக்கு மூணு ரூபா வட்டி என்கிட்ட நாற்பதாயிரம் ரூபா வாங்கியிருக்கான். நீ ஏன் கணக்கு போட்டு பாத்துக்க, ஒவ்வொரு நாளுக்கும் அவ்வளவு அவ்வளவு கொடுக்கணும் நீ.
ஆத்தி என்னண்ணே இப்படி சொல்றீங்க? இம்புட்டுக்கு நாங்க எங்கண்ணே போவோம்?
அத பத்தி எனக்கு தெரியாது, எனக்கு தேவை என் காசை எடுத்து வை.
என்னக்கா பாத்துக்கிட்டு அப்படியே நிக்கிறீங்க? ஏதாவது சொல்லுங்கக்கா.
அண்ணே அண்ணே கோவப்படாதீங்கண்ணே, கோவப்படாதீங்க. என்ன நீங்க காசு கொடுத்த விஷயம் ஆறுமுகம் சொல்லாம இருப்பாரு போல இருக்கு, அதனாலதான் அவளுக்கு தெரியல. ஆறுமுகம் வரட்டும்னே, வந்ததுக்கு அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். இப்போதைக்கு கிளம்புங்கண்ணே. ஒத்தையில இருக்க பொண்ணுகிட்ட நீங்க என்னத்தனே போய் பேசி என்னத்தனே சாதிக்க போறீங்க?
ஏமா என்னம்மா நான் என்னமா ரகல பண்ண வந்தவன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? உன் புருஷன் தான் சொன்னான், கை நீட்டி வாங்கும் போதே நான் சொல்லி தான் கொடுத்தேன். இங்க பாருப்பா, என்கிட்ட எல்லாம் சொன்ன வாக்க மீறக்கூடாது. சொன்ன வாக்க மீறாம நீ காசை கொடுத்தீங்கன்னா கோடி கூட நான் கொடுப்பேன்னு கொடுத்துட்டு நீ எவ்வளவு நாள் வாங்கிக்கேன்னு. ஆனா இப்படி மூணு நாள்ல தானேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாலாவது நாள் விடிஞ்சா போன் போட்டாலும் எடுக்கிறது இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்னும் போது நான் எங்க போறது? என் காசு எனக்கு வந்தாகணும்.
என்னங்கண்ணே இப்படி கராரா பேசினா எப்படி?
இங்க பாருமா, என்கிட்ட எல்லாம் சும்மா வள வளன்னு பேசக்கூடாது. முதல்ல உன் புருஷனுக்கு போன போடு, போன போட்டு கேளு.
நீ
இருங்கண்ணே, நான் ஃபோன் போட்டு கேட்குறேன்.
இல்ல என்ன என்ன கேன பையன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஏம்மா என்கிட்ட எல்லாம் காசு வாங்கினா கராரா இருப்பேன், வார்த்தை தவறக்கூடாது.
இருங்கண்ணே, அத்தாவை ஃபோன் போட்டு கேட்குறேன்னு சொல்லியிருக்கால, கேட்பானே, ஒரு நிமிஷம் இருங்க. This number currently not reachable. Please try again later. நீங்கள் டயல் செய்யும் வாடிக்கையாளர் தற்சமயம் உபயோகத்தில் இல்லை. நீங்கள் காத்திருக்கலாம், பின்பு மீண்டும் முயற்சிக்கலாம்.
என்னம்மா உன் புருஷன் போன எடுத்தானா என்ன?
இல்லைண்ணே, ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது.
சுவிட்ச் ஆஃப்னு வருதா? என்னம்மா, நேத்து ஃபோன் பண்ணானா இல்லையா?
இல்லக்கா, நேற்று சாயங்காலத்துலேருந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், ஃபோனை எடுக்கலை. இப்போ பார்த்தா ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது.
ஒண்ணு கடை வாங்குற மாதிரி தான் வீட்டுல இருக்கிறவங்ககிட்ட சொல்லிட்டாவது வாங்கணும். இப்படி உன் புருஷன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வாங்கிவிட்டேன். இப்ப என்னம்மா பண்ணுவ நீ?
என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் பைத்தியம் முடிச்சு கிடக்குறேன்.
அம்மா மறுபடியும் போன போடு, லவுட் ஸ்பீக்கர்ல போடு.
சரிங்கண்ணே.
நீங்கள் டயல் செய்யும் வாடிக்கையாளர் தற்சமயம் உபயோகத்தில் இல்லை. நீங்கள் காத்திருக்கலாம், பின்பு மீண்டும் முயற்சிக்கலாம்.
என்ன இது, போன் பண்ணா உன் புருஷன் போனை எடுக்க மாட்டேங்கிறான், ஒண்ணும் பண்ண எடுக்க மாட்டேங்கிறான். காசை கை நீட்டி வாங்கினவனுக்கு என்னம்மா இது?
அண்ணே கோவப்படாதீங்கண்ணே, எப்படி அவர் வந்துருவாருண்ணே. ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்கண்ணே, இன்னைக்கு சாயங்காலம் எப்படியும் வந்துருவாரு.
இங்க பாருமா, உன் புருஷன் எப்ப வேணாலும் வந்துட்டு போட்டோம். ஆனா நூத்துக்கு மூணு ரூபான்னு சொல்லி நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன். அதுக்கான வட்டிய இன்னைக்கு நீ எடுத்து வை, சரியா? சாயங்காலம் வந்து வசூல் பண்ணிக்கிறேன்.
அமுதா
அக்கா, அந்த மனுஷன் என்னை எப்படி ஒரு நிலையில நிறுத்தி விட்டு போயிருக்க பாத்தீங்களாக்கா?
ஏய் ஏய் அழாதடி, ஒன்றும் இல்ல, பாத்துக்கலாம். அவன் எப்படியும் வந்துருவான்.
இல்லக்கா, முத முதல்ல இந்த ஆளு வேலைக்கு போறேன்னு சொல்லும் போதே எனக்கு ஏதோ மனசுக்கு ஒண்ணு கருக்குன்னு பட்டுச்சு, ஒண்ணுமே சரின்னு தோணல. நான் நினைச்சேன் ஏதோ வேலைக்கு தானே போறா, மூணு நாள் தானே போயிட்டு வந்துருவான்னு பார்த்தேன். இப்படி நாற்பதாயிரம் ரூபாயை கந்து வட்டிக்கு வாங்கிட்டு போயிருக்கான்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிருக்காங்கக்கா. அமுக்கடி பையன். ஐயோ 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 ஐயோ, நூத்துக்கு மூணு ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கக்கா போவேன்? ஐயோ கடவுளே.
இல்லதான், காசு வாங்குறதா வாங்குறேன், உங்ககிட்ட சொல்லிட்டாவது வாங்கணும். அப்படி இல்லையா ஏதோ ஒரு பொருள் வண்டத்தை அடகு வச்சா ஏதோ ஒண்ணு வாங்கணும். இப்படி கந்து வட்டிக்கே வாங்குறது, அதுவும் இந்த கந்து வட்டி கண்ணாயுதத்தை பத்தி உனக்கே தெரியும், சொத்தையே எழுதி வாங்காம விட மாட்டான். அப்படியாப்பட்டவங்கிட்ட போய் இப்படி மாட்டிக்கிட்டானே இந்த ஆளு. இந்த ஆளை கட்டினதுல இருந்து இப்ப வரைக்கும் கஷ்டத்தை மட்டுமே தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஏதோ இப்பதான் திருந்தி என் பேச்ச கேட்டு நல்லபடியா இருக்கான்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். என் சந்தோஷத்துல மொத்தமா குழிய தோண்டி புதைச்சிட்டு போயிட்டானேக்கா. ஐயோ ஆண்டவா, நான் ஒரு நாளைக்கு சம்பளம் வாங்குறதே இரநூத்தம்பது முந்நூறு, நான் எங்கக்கா கொடுக்கறது ஆயிரத்தி இரநூறு.
சரி சரி, அழாத அழாத, ஒன்றும் இல்லை, என்னன்னு பாப்போம் இரு. அவ்வளோதான் அக்கா, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. நான் எங்கக்கா போய் கொடுக்கறது நாற்பதாயிரம் ரூபாயா? ஐயோ சாமி, சாயங்காலம் வேற வாரேன்னு சொல்லியிருக்கான். நான் எப்படிக்கா தருவேன்? யார்கிட்டக்கா போய் வாங்குவேன்? சரி அழாத, ஆயிரத்தி இரநூறுவா தானே, நான் வேணா எப்படியாவது ஏற்பாடு பண்ணி தாரேன். என்கிட்ட கூட சம்பளம் வாங்கின காசு சும்மா தான் வச்சிருக்கேன், அதை வேணா தாரேன். இப்படி இந்த இதை முடிப்போம், அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஏக்கா அந்த ஆள் வேற போயிருக்காங்க, அந்த ஆளுக்கு என்ன தெரியலக்கா, போட எடுக்க போகிறாக்கா. சரி எந்த ஊருக்கு போயிருக்கா, என்ன ஏதுன்னு தெரியுமா என்ன? இங்க இருந்து வாசலூருன்னு சொல்லிட்டு தாக்கா போனா, என்ன ஊரு என்ன ஏதுன்னு சொல்லல. ஐயோ ஆண்டவனே, இதெல்லாம் சொல்லாமையா போறது? மூணு நாள் தானே போயிட்டு வந்துருவேன். அசலூரு அசலூருன்னா என்ன ஊருன்னு கேட்காம விட்டு புட்டேன்க்கா நானு. ஐயோ ஆண்டவா. சரி கூட என்ன யார் போயிருக்கா? சந்தோஷ் தாக்கா போயிருக்கா. சரி சரி, ஒன்றும் பயப்படாத, ஆளெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, சரியா? ஆ வா நம்ம போய் மகாவை பார்ப்போம். மகாவை பார்த்து சந்தோஷ்க்கு போனை போட்டு பேசுவோம். வரும்போது சாமி கிட்ட சொல்லிட்டு தாக்கா வந்தேன், ஆறுமுகத்தை போன் போட சொல்லு பாடு சொல்லி. அடியே இப்ப எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கிற? ஒன்றும் இல்லை, அதான் நாங்க எல்லாம் இருக்கோம்ல, எதுக்கு அழுகுற? நீ வா, நாம போவோம் வா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, அந்த மனுஷனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணுன்னா நான் உசுரோடயே இருக்க மாட்டேன்க்கா. ஒருவேளை காசை வாங்கிட்டு ஏதோ பிள்ளைகளை கிளையில கூட்டிட்டு கிட்டிட்டு போயிட்டானா என்ன தெரியலையேக்கா. அடிச்சி வாய மூடு, உன் புத்தி ஏன் இப்படி கெ கெட்டதுக்கு போகுது? இல்லக்கா எனக்கு ஒரே பயமா இருக்குக்கா. ஒரு காலத்துல அப்படித்தானே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா, மறுபடியும் இது அந்த மாதிரி எதுவும் போயிட்டானே என்னன்னு தெரியலையேக்கா. எப்ப பார்த்தாலும் கலரு கலரா சட்டையை மாத்திக்கிட்டு தலையை சீவுறதும் பொட்டு வைக்கிறதும், இப்படி போய் கண்ணாடி பக்கமும் அப்படி போய் கண்ணாடி பக்கமும் ஏதோ சித்திய கித்திய கூட்டிட்டு வந்துருவானே என்னவோ தெரியலையே அப்படின்னு சொல்லி என் பையன்கிட்ட நான் புலம்புவேன்க்கா. அந்த மாதிரி இது எனக்கு கூட்டிக்கிட்டு கிட்டிட்டு போயிட்டானே என்னமோ தெரியலையேக்கா.
எவரு ஆறுமுகத்தை இவ்வளோ கேவலமாலாம் நினைக்காத சரியா? அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, போனவங்களுக்கு அங்கே என்ன பிரச்சனையோ ஏதோ ஒன்றும் தெரியாம இருக்குது, நீ வேற.
அப்படின்னு ஒரு போன் எடுத்தாவது பேசணுமா இல்லையாக்கா? என்னை இப்படி மாட்டி விட்டு போயிட்டானேக்கா. படுபாவி சட்டால பையன் விட நல்லா இருப்பானா, விளங்குவானா?
எவரு ஓ வாயில் இந்த மாதிரிலாம் பேசாதம்மா. முதல்ல என்ன பிரச்சனைனே தெரியல, நீ வா முதல்ல என்ன ஏதுன்னு போய் கேட்போம்.
சரிக்கா.